வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் எட்டு வண்டிகள். தயவுசெய்து பைக்ல முன்னாடி போயிருங்க, பைக்ல முன்னாடி போயிருங்க. போட்டேன் போட்டேன், ஒரே மாதிரி போங்க, போயிருங்க. வேகத்துல அட்வான்ஸ் வச்சுக்கிறீங்க, வேகத்துல அட்வான்ஸ் வச்சுக்கிறீங்க. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்று இல்லை இரண்டல்ல மொத்தம் எட்டு வண்டிகள். முதலாவதாக அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் இளமன ஊராட்சி யாதவ இளைஞர்கள்.
சத்தமா மெதுவா
இரண்டாவதாக ஒத்தவடு சுகுமாரன் சேர்வை நினைவாக ஆட்டுக்குள்ள பி எஸ் ஆர் பாபுத்தேவர் காளிகாப்பால் ஆனந்த் ஒன்றிய கவுன்சிலர். மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கோட்டநத்தம்பட்டி மீசை ரவி நல்லாங்குடி காணாத்தினா முத்தியா சேர்வை மீனிக்கந்தா சிவசோலை. நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு திருத்தாலை விஷால். ஐந்தாவதாக ஆணையர் செல்வம் மம்பலா.
மெதுவா மெதுவா
ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். வேண்டாம். கிராணிப்பட்டி ஆண்டி அரசு புல்லட் எஸ் ஏ முருகேசன் நரசிங்கம்பட்டி இருக்கிற ஈனார் சுரையா நல்ல தேவரா. கடுமையான போராட்டம். வேண்டாம். பைக்ரா பைக்ரா வீடியோ நடைபெற்றுக் கொண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் எட்டு வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டி மீசை ரவி நல்லாங்குடி காணாத்தினா முத்ரா சேர்வை மீனிக்கந்தா சிவசோலை.
மெதுவா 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 கருத்து.
இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அழக நினைவாக அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சுவாமிக்குமார் இளமனூர் ஊராட்சி யாதவ இளைஞர்கள். மூன்றாவதாக ஒத்தபடி சுகுமாரன் சேர்வை நினைவாக ஆட்டக்குள்ள வி எஸ் ஆர் பாலத்தேவர் காளிகாப்பன் ஆனந்த் ஒன்றிய கவுன்சிலர். நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு ஆணையர் செல்வம் மம்பலமா இதற்கும் இரண்டாவதாக அமரியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் இளமனூர் ஊராட்சி யாதவ இளைஞர்கள். மூன்றாவதாக வெண்பேந்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார். நான்காவதாக எண்டிப்பட்டி நல்ல தேவர் கே புதுப்பட்டி கே அம்பாள் அமராவதி வேலுகிருஷ்ணன் அம்பலம். ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு எட்டபடி சுகுமாரன் சேர்வை ஆட்டுக்குள் பி எஸ் ஆர் பாபு தேவர் காளிகாப்பான் ஒன்றிய கவுன்சிலர் ஆனார். ஆறாவதாக கிடாரிப்பட்டி ஆண்டி அரசு புல்லட் எஸ் ஏ முருகேசன் மேம்பட்டா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் எட்டு வண்டிகள், எட்டு வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டி மீசை ரவி நல்லாங்குடி காணாத்தினா முத்திரா சேர்வை மீனிக்கண்டா சிவசோலை. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அழகன் நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் இளமனூர் ஊராட்சி யாதவ இளைஞர்கள். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக எண்டிப்பட்டி நல்லுத்தேவர் கே புதுப்பட்டி கே அம்பாள் அமராவதிபுதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலா.
நான்காவதாக அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சுவாமிக்குமார் பொன்பேத்தி மருதுபாண்டிய வெள்ளாள தேவார். ஐந்தாவதாக முதல் பரிசை பெறுவதற்கு கோட்டலத்தா பட்டியா அவனியாபுரமா? ஊரு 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 மீனிக்கந்தா சுப சோழ. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு அவனியாபுரா அழகன் நினைவாக எஸ் ஆர் மோகன் சுவாமி குமார். பைக் வாங்க தம்பி, பைக் வாங்க, பைக்ல வந்துருங்க. வேன் போட்டு வேன் போட்டா பிடாரி பத்தி வண்டி வரட்ட பேசிக்கிட்டே மாடு பண்ணிட்டே வந்துருச்சு. அவர் பேச்சு கொடுத்துக்கிட்டு உங்களை மெதுவாக சொல்லி நீங்க விழுந்துடாம மாடை கெடுத்து போடாப்பா. போட்டா. முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டி மீசை ரவி. அந்த மூணு நாலு அஞ்சு வர சோட்டிக்கிறங்க. சாரதிகள் கவனம், மூணு நாலு அஞ்சு வர சோட்டிக்கிறங்க.
ஒன்று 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 விடு, ஒன்று விடு, ஒன்று விடு.
முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மீசை ரவி நல்லாங்குடி காலாத்தினா முத்தைய சேர்வார். முதல் பரிசை பெறுவதற்கு நல்லாங்குடி. ரெண்டு மூணு நாலு அஞ்சு வரை சோட்டிக்கிறங்க. தண்ணி வந்து வீட்டுல பாப்பா.
ஆ விடு விடு, சும்மா விடு, போயிடு. போட்டு லைட்டாக போட்டேன்.
நல்லாங்குடி காணாத்தீனா முத்தையா சேர்வாய். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக எட்டு பத்தி நெல்லை சேவா. மூன்றாவதாக ஆசிரியர்.
விட்டுரு விட்டுரு, சும்மா விட்டு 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 போ. மாடு கிட்ட வந்துச்சு. ஓட்டிரு, ஓட்டு.
முதல் பரிசு மதுரை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டி சி கே ரவி நல்லாங்குடி காணாத்தினா முத்தையா சேர்வை சிவசோலை சிவசோலை.
அதான் அதான்
அம்பாள் அமராவதி வேலு நம்ம மூன்றாவது மோகன் சாமிக்குமார் இருமணர் ஊராட்சி யாதவ இளைஞர்களா பிடாரிப்பட்டி ஆட்சி அரசு முருகேசனா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டி சி கே ரவி நல்லாங்குடி காணாத்தீனா முத்தையா சேர்வாய் சிவசோலை கந்தா.
அதான் அதான்.
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு எட்டு நன்று தேவர் கே புதுப்பட்டி ஏ அப்பால் அமராவதி வேலுக்கு நம்பலா. முதல் பரிசை பெறுவதற்கு ரவி அமராவதி வேலகிருஷ்ணன் நம்பர். கூட்டணத்தாம்பட்டி மீசை ரவி நல்லாங்குடி சிவசோலை ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி துணை சாரதி ஓட்டாளி தூரம் வந்தா ஆயிரம் ஆயிரம் போடுறேன். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு வெற்றிப்பட்டி நெல்லூர் தேவர் கே புதுப்பட்டி கே அம்பாள் அமராவதி வேலுக்கிருஷ்ணன்.
இந்த எங்கடா வை?
சாமிக்குமார்
சின்ன மாடு தாண்டிச்சம்மா குடி. ஆ போய் முன்னாடி போயிரு.
சாரதி துணை சாரதி சந்துரு.
போயிரு போயிரு, ஏறி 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 அங்கிட்டு போய் லெஃப்ட்டில் போயிரு. லெஃப்ட்டில் போ, லெஃப்ட்டில் போ. போயிரு, அந்த அளவுக்கு போயிரு.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு எண்டிப்பட்டி நல்லு தேவர் கே புத்துப்பட்டி கே அம்பாள் அமராவதிபுதூர் வேலுகிருஷ்ணன் பலா. நடைபெற்று இங்க வர்றது பூரா வீடியோ வண்டியை தவிர மத்த பூரா ஓட்டாளி உள்ள ஓட்டி வண்டி தான் நிறைய வருது. மாட்டுக்காரதே வரிய நிறைய. எதுக்கு தேன் வரியன்னு தெரியல. போங்க, அவனுக்கெல்லாம் வேலைக்கு லேட்டாச்சு. போகடா அவன. நேற்று வீட்டுக்காரமாக்கு பிறந்த நாள் தானே, கொண்டாட முடியாது போய் எதுக்கு கல்யாண நாளா?
போட்டு லைட்டாக போ, லைட்டாக போட்டு
சாரி. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கோட்டனத்தாம்பட்டி மீசை ரவி நல்லாங்குடி காணாத்தீனா மொட்டையாசேரி மீனிக்கந்தா சிவசோலை. இரண்டாவதாக எண்டிப்பட்டி நல்லுத்தேவர் கே புதுப்பட்டி கே அம்பாள் அமராதிபுதூர் வேலுகிருஷ்ணன் பலம். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம். நான்காவதாக அவனியாபுரம் முன்பூத்தி. ஐந்தாவதாக முத்த வீடா கிடாரிப்பட்டி நரசிங்கம்பட்டியா ஆனையூரா திருப்பாளையா. இந்த பின்னாடி ஒரு கார் வருது, என்ன? ஒத்தவடி சுகுமாரன் சேர்வு நினைவாக ஆட்டுக்குள V S R Babu Devara Kidaripatti aunty அரசு புல்லட் எஸ் ஐ முருகேசன் நரசிங்கம்பட்டி கர்கா ஐயனார் சாமி துணை அகமகிழனா ஆனையூர் செல்வம் அம்பலமா திருப்பாலை விசாலா பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவரா.
போட்டு லைட்டாக லைட்டாக போ, லைட்டாக போ, லைட்டாக போடு.
அருமையான போராட்டம். போய் டிராக்டர் சுத்தி போய் டிராக்டர் சுத்துனேன் போய் டிராக்டர் சுத்துனேன். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கோட்டலத்தாம்பட்டி மீசை ரவி. முதல் மாடு மதுரை மாவட்டம் கோட்டலத்தாம்பட்டி மீசை ரவி. இரண்டாவதாக தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி நல்ல தேவார் கே புதுப்பட்டி கே அம்பாள் அமராவதி புதுவார். யாரு உதவி பண்ணக்கூடாது.
தள்ளி கொஞ்சம் தள்ளி.
சாரதி துணை சாரதி மற்றும் ஒரு நபர்.
ஆ போதும் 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 போதும்.
போட்டு வேன் போட்டா தண்ணி எண்ணி ஊத்திராது தம்பிலா. ஆயிரம் போயிருக்கு. வேன் போட்டா வேன் போட்டா போட்டு வேன் போட்டா. முதலில் போட்டி தம்பி யாராத அந்த வெள்ளத்திட்டான் கருப்பு பேண்டு.
ஏத்தாப்புல மாடு. மூன்றாவதாக இரண்டாவதாக எண்டிப்பட்டி நல்லு தேவர் புதுப்பட்டி கே அம்பாள் அமராவதி வீரகிருஷ்ண அம்பலம். மூன்றாவதாக ஆட்டுக்குளா. நான்காவதாக பொற்பேத்தி அவனியாபுரம். ஐந்தாவதாக அவனியாபுரம். கவனம் கவனம் கவனம்.
சின்ன மாடு நகை மட்டும் கட்டி விட்டுருந்தேன். ஆமா, நகை மட்டும் கட்டி விடுங்க. கொடி திரும்பிச்சு ரோட்ல நில்லுங்க. மாடு கொடி திரும்பிச்சு ரோட்ல நில்லுங்க. ஆள் வர சொல்றேன், போய் நகை மட்டும் கட்டி கொடுத்துருங்க. நான் வர சொல்றேன், வர சொல்றேன். சீக்கிரம் போன மாடு கொடி திரும்பிச்சுங்க போனேன். சொல்றேன், பெரிய இருப்பாங்க கம்பத்துல இருந்து.
லைட் லைட்டாக ஓடிங்க, லைட்டாக ஓடிங்க. ஆ ஓ
முதல் மாடு வேனுக்கு முன்னாடி தனியா போய்கிட்டு இருக்க. கோட்டனத்தாம்பட்டி மீசி ரவி நல்லாங்குடி காணாத்தீனா முத்தியாசேரி மீனிக்கந்தா சிவசோலை. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு எண்டிப்பட்டி நல்லுத்தேவர் கே புட்டுப்பட்டி கே அம்பாள் அமராதிபுதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலா. மூன்றாவதாக ஒத்தவட்டி சுகுமார்.
முன்னாடி வாங்க, முன்னாடி வந்துருங்க. லைன்ல வராதீங்க. வீடியோ பக்கத்துல மற்ற பைக்ல வாங்க.
போட்டு லைட்டாக போ, லைட்டாக போ, லைட்டாக போட்டு.
முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போயிருச்சு. மதுரை மாவட்டம் கோட்டனத்தாம்பட்டி மீசி ரவி நல்லாங்குடி காணாத்தீனா முத்தையா சேர்வாய்.
என்ன இன்பு என்ன தகவல் ஓடிக்கிறீங்க ரெண்டு பேருக்கு என்ன
பின்னாடி காட்டிட்டு போமா மூணாவது மாட்டேன்.
மொ மொதல் மாடு கட்டிட்டு வந்துடும் போ.
மூணாவது மாட்டை மூணாவது மாட்டை காட்டிட்டு போ.
போட்டு வேன் போட்டா.
போட்டு போட்டு ஏறு ஏறு ஓட்டு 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 போட்டு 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 போட்டேன் லைட்டாக போட்டேன். லைட் லைட் லைட்டாக
சுகுமாரன் சேர்வை ஆட்டுக்குளம் பி எஸ் ஆர் பாபு தேவர் வேண்மதுவா
போட்டு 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 ஓட்டிடு. இங்கிட்டு வச்சுக்க, வேத்தனா அங்கிட்டு வச்சுக்க.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு ரெட்டிப்பட்டி தங்க தேவர் K Pudupatti K Ambal Meenikanda K Ambal Amaravathi Pudur Velukrishnan Bala வேண்போட்டா.
ரைட்டில் ஏறிக்க. ரைட்டில் ரைட்டில் ஏறு. ஆ ரைட்டில் வை.
நான்காவதாக கிடாரிப்பட்டி ஆண்டி அரசு புல்லட் எஸ் ஏ முருகேசன் நரசிங்கம்பட்டி கற்களை ஏனால் சாமி துணை. தம்பி தண்ணி ஊற்றிட கூடாதா? தண்ணி ஊத்தினா ஆயிரம் பையன் அங்க நாலு அஞ்சு பாரு. முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போயிருச்சு. முதலில் கொடி எடுத்த முதல் மாடு வேனுக்கு முன்னாடி தனியா போயிட்டு இருக்கா. கோட்டநத்தம்பட்டி மீசை ரவி, நல்லாங்குடி காணாத்தீனா முத்தையா சேர்வை, மீனிக்கந்தா சிவசோலை. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் ஒத்தவடி சுகுமாரன் சேர்வை நினைவாக ஆட்டுக்குளம் V S R Babu Thevar Kali காப்பான் ஒன்றிய கவுன்சில் ஆனார். மூன்றாவது பரிசை பெறுவதற்கு காரு காரு ஏத்தாப்புல காரு.
போட்டு லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு.
தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி நல்லு தேவர், கே புதுப்பட்டி கே அம்பாள், அமராவதிபுதூர் வேலுகிருஷ்ணன் அம்பாளா.
அப்படியே
வரசு ஓட்டிக்கிறா சாரி கவனம் அல்ல அகல ரோடு வரசு ஓட்டிக்கிறா. கவுத்த மரத்து கைத்த மரத்துன்றார்கள் நேருக்கு நேர் வரசு ஓட்டிக்கிறா.
விடுங்கம்மா.
கடுமையான போராட்டம்.
போட்டு லைட்டாக விடு.
கணேசனா குமாரா, கணேசனா குமாரா வரசு ஓட்டிக்கிறா. ரெண்டு ஓட்டி வண்டியில இருக்கணும். வேல் போட்டு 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 வேல் போட்டு வேல் போட்டு வேல் போட்டா. கணேசனா குமாரா, கணேசனா குமாரா வரசு ஓட்டிக்கிறா. சாரி கவனம் வரசு ஓட்டிக்கிறா. ரெண்டு ஓட்டி சம கட்டிச்சுன்னா வண்டியில இருக்கா. ரெண்டு பேரும் கணேசன் ஓட்டி வண்டி வரும். ரெண்டு ஓட்டி வண்டி வரும். கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். கணேசனா குமாரா, கணேசனா குமாரா. பைக் வாடா, பைக் வாடா. கடுமையான போராட்டம் தான். வரசு ஓட்டிக்க, வரசு ஓட்டிக்க, வரசு ஓட்டிக்க, வரசு ஓட்டிக்க. சாரதி கவனா, வரசு ஓட்டிக்க. போட்டா. பிறகு தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி, எண்டிப்பட்டி நல்லு தேவார், அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அப்பலா. மூன்றாவதாக ஒத்தவட்டு சுகுமாரன் சேர்வாய். சாரதியில் கவனம் எல்லாம் விரசு ஓட்டிக்கிறீங்க. அகல ரோடு. முதல் மாடு வேனுக்கு முன்னாடி தனியா
அங்கிட்டு இருக்க போலாமா? ஆ ஓடி போட்டா.
கோட்டநத்தாம்பட்டி மீசை ரவி, நல்லாங்குடி கானாத்தினா முத்தியா சேர்வை சிவசோலை மீனிக்கந்தா. அந்த மாட்டை ஓட்டி சென்ற சாரதி தெற்கப்பட்டியை சேர்ந்த துணை சாரதி சந்துரு. வீடியோ வண்டி அட்வான்ஸ் ஆகி, வீடியோ வண்டி அட்வான்ஸ் ஆச்சுக்க. வீடியோ நாலு வண்டி தான் வருது, பைக் தான் நூறு பைக் வரியா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி நல்லுத்தேவர், கே புதுப்பட்டி கே அம்பாள், அமராவதிபுதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலா. மூன்றாவதாக ஒத்தவட்டு சுகுமாரன் சேர்வை நினைவாக ஆட்டுக்குளம் V S R Babu Thevar, Kalikappan ஒன்றிய கவுன்சிலரா ஆனார். முதல் மாடு முதல் மாடு வேனுக்கு முன்னாடி எழுவைக்கு போயிருச்சு. மதுரை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டி மீசி ரவி, நல்லாங்குடி கானாத்தீனா முத்தையா சேர்வாய், மீனிக்கந்தா சிவசோலை. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு எண்டிப்பட்டி நல்லு தேவார். மூன்றாவதாக ஒத்தவட்டு சுகுமாரன் சேர்வை V S R Babu Thevar, Kalikappan ஒன்றிய கவுன்சிலர் ஆனார். நான்காவதாக கிடாரிப்பட்டி ஆண்டி அரசு புல்லட் எஸ் சி முருகேசனா.
ஓரத்துல உள்ள பைக்க
அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவரா கொட்டகுடி குமாரா நரசிங்கம்பட்டி திருஞானமா எட்டியந்தளி குமாரா தெற்குப்பட்டியை சேர்ந்த கணேசனா.
அதை சொல்ல
முதல் மாடு வெளியில் போய் அவுத்தாச்சு தனியா.
முன்னாடி போக சொல்லேன்.
மதுரை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டி மீசை ரவி நல்லாங்குடி காணாத்தீனா முத்தையா சேர்வை மீனிக்கந்தா சிவசோலை.
நான் கொஞ்சம் ஓட்டிக்கிறேன்.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி நல்லு தேவர் கே புதுப்பட்டி கே அம்பாள் அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலா. மூன்றாவதாக ஒத்தவடு சுகுமாரன் சேர்வை நினைவாக ஆட்டக்குளம் பி எஸ் ஆர் பாபு தேவர் காளிகாப்பான் ஒன்றிய கவுன்சிலர் ஆனார். ஓட்டி வருகின்ற சாரதி குமார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவது அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் பொன்பேத்தி மருதுபாண்டி வெள்ளாளத்தேவர். வேண்போட்டு வேண்போட்டா ஐந்தாவது நாலு அஞ்சு மரசு விரசு ஓட்டிக்கிறக்கா சாரதியில் கவனா. முதல் மாடு எழுகையில போய் அவுத்தாச்சு. மதுரை மாவட்டம் முதலில் கொடி எடுத்த முதல் பரிசை தக்க வைத்து வேனுக்கு முன்னாடி தனியா போய் எழுகையில் அவுத்தாச்சு. மதுரை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டி மீசை ரவி நல்லாங்குடி காணாத்தீனா முத்தையா சேர்வை மீனிக்கந்தா சிவசோலை. அந்த மாட்டை ஓட்டி சென்ற சாரதி தெற்குப்பட்டியைச் சேர்ந்த பிரேம் சந்துரு. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி நல்லுத்தேவர் கே புதுப்பட்டி கே அம்பாள் அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டியைச் சேர்ந்த கணேசன். மூன்றாவது பரிசை பெறுவதற்கு ஒத்தப்பட்டு சுகுமாரன் சேர்வை நினைவாக ஆட்டுக்குள் P S R Babu Thevar Kalikappan ஆனால். நான்காவதாக மீண்டும் நான்காவதாக கிடாரிப்பட்டி ஆண்டி அரசு புல்லட் எஸ் ஐ முருகேசன் நரசிங்கம்பட்டி கற்கர ஐயனார் சாமி துணை. ஐந்தாவதாக அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவா. முதல் மாடு முதலில் கொடி எடுத்த முதல் மாடு வேனுக்கு முன்னாடி தனியா எருகில போய் அவுத்தாச்சு. மதுரை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டி மீசை ரவி நல்லாங்குடி காணாத்தீனா முத்தையா சேர்வை மீனிக்கந்தா சிவ சோலை. வேனுக்கு முன்னாடி தனியா அந்த மாட்டை ஓட்டி சென்ற அந்த மாட்டை ஓட்டி சென்ற சாரதி தெற்குப்பட்டியை சேர்ந்த பிரேம் துணை சாரதி சந்துரு. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி நல்ல தேவார் கே புதுப்பட்டி கே அம்பாள் வேலுகிருஷ்ணன் நம்பலா. ஓட்டி வருகின்ற சாரதி கணேசன் துணை சாரதி வினீத். மூன்றாவதாக ஒத்தோடு சுகுமாரன் சேர்வை நினைவாக ஆட்டுக்குளம் V S R Babu Thevar Kalikappan ஒன்றிய கவுன்சிலர் ஆனார். நான்காவதாக கிடாரிப்பட்டி ஆண்டி அரசு புல்லட் எஸ் ஐ முருகேசன் நரசிங்கம்பட்டி கற்கட ஐயனார் சாமி துணை அகமயிலார்.
ஓட்ட ஓட்டிக்க.
முதல் மாடு
அடிக்க அடிக்க
அடிச்சாதான் ஆறுனா மாடு வெடிச்சு போ.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
மூணாவது நூறு ஜாக முடியுங்க.
சார் மூணாம் மணி கூட டூல கொடுங்க. வரசோட்டிக்கிறேன் சாருங்க, கவனம் கவனம் கவனம். முதல் மாடு எழுதுல போய் அவுத்தாச்சு. கோட்டனத்தாம்பட்டி மீசை ரவி, நல்லாங்குடி கானாத்தினா முத்தியாசரை மீனிக்கந்தா சிவசோலை.
வண்டியை விட்டு ஓடிடாத, வண்டியை விட்டு போயிடாத.
ஏ
ஓட்டி சென்ற சாரதி
அங்கே வந்து இறக்கிட்டு போ, திருப்பி இறக்கிட்டு போ.
எங்க போனு?
தெற்குப்பட்டியை சேர்ந்த பிரேம்,
யாருமா மாடுமா?
இல்லை இல்லை இல்லை
துணை சாரதி சந்துரு எளியில போய் எளியில அவுத்தாச்சு. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் என்டிப்பட்டி நல்லூர் தேவா, கே புதுப்பட்டி கே அம்பாள். வரசோட்டிக்க வரசோட்டிக்க தம்பியை விடைத்த ரோடு அகல ரோடு எளிய முடிய போது பஞ்சாயத்துல காம வரணும். வரசோட்டு
இந்த இருக்குல்ல, அங்கனக்குள்ள வரணும்.
முதல் மாடு எளிய போய் அவுத்தாச்சு. கோட்டனத்தாம்பட்டி நல்லாங்குடி.
நாலு போனோன்னா திருப்பி வந்துடுவான்.
வரசோட்டிக்கிறேன் வரசோட்டிக்கிறேன் வரசோட்டு ஒரே பரிசு கொடுக்க மாட்டேன்.
எல்லையை தாண்டி
யாரும் முடிய கூடாது, யாரும் முடிய கூடாது, யாரும் முடிய கூடாது. கடுமையான போராட்டம். என்டி பட்டி மூன்றாவதாக.
ஆ இந்த